சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். சோ வெற்றி பெற்ற மாணவர்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, எனக்கு நல்லா புரியுது உங்களுடைய முகத்துல. வெற்றியை தவறுவிட்ட மாணவர்களுக்கு அகில இந்திய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். வெற்றி பெறும் வரை குதிரையை போல் வேகமாக ஓடு, வெற்றி பெற்ற பிறகு குதிரையை விட வேகமாக ஓடு. வெற்றியை தவற விட்டதென்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளை விட அதிகமாக ஓடு. சோ வெற்றி என்பது நீ அந்த வெற்றியை அடையும் வரை ஓடுவது அல்ல வெற்றி. உன்னுடைய வெற்றியை அடைந்த பிறகும் ஓடிக்கொண்டே இருப்பதுதான் வெற்றி. உன்னுடைய வெற்றியை பார்த்து பின்னால் வரக்கூடிய அனைவரும் உன்னை பார்த்து முன்மாதிரியாக திகழ்ந்து வெற்றியை தேடி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாவே பாத்தீங்கன்னா வந்து நான் முன்னாடி ஒரு திருக்குறள் சொன்ன, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு அம்மாவுக்கு தான் பிடிக்கும் தன்னுடைய குழந்தையை அழகுபடுத்துறத, ஒரு அப்பாவுக்கு தான் பிடிக்கும் ஒரு குழந்தையை அழகுபடுத்துறத. அம்மா பாத்தீங்கன்னா இடுப்புல தான் குழந்தையை தூக்க வச்சு தான் கண்ட உலகத்தை அதை பார்க்க வைக்கிறது அம்மாவுடைய பணி. ஆனா அப்பா என்ன பண்ணுவாருன்னா தோள் மேல தூக்கி வச்சு தான் காணாத உலகத்தையும் என் குழந்தை காட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த தகப்பன் ஸ்தானத்தை, அந்த தகப்பனுடைய பொறுப்பை, அந்த அப்பாவுடைய பாசத்தை இன்னைக்கு என் கண் என் கண்ணெதிரே மனம் வந்து யார் செஞ்சாங்க அப்படின்னு கேட்டா இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இன்னைக்கு பண்ணிருக்கு அப்படின்னு நான் சொல்வேன். சோ அந்த அடிப்படையில் என்னுடைய அன்பு அண்ணன், பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து ஒரு பலத்த கைத்தட்டல்களை கொடுக்கலாம். உண்மையாவே நான் பெருமையா நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அவர் பாத்தீங்கன்னா ஒரு யூனிக் அகாடமி அப்படின்னு ஒரு அகாடமி வச்சிருக்காரு. அது வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்கிறதுன்னு வச்சிருக்கலாம். ஆனா அவர் சம்பாதிக்கணும்னு நினைச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த யூனிக் அகாடமியில பாத்தீங்கன்னா மேக்சிமம் மாசத்துல நாலு நாள் அதுக்காக ஒரு வேலை செய்யறதே ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஆனா மாதம் முழுவதும், மாதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாட்களும், வாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாட்களும், ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நான்கு மணி நேரம் தூங்கியதை தவிர பாக்கி இருபது மணி நேரத்திலும் நம்முடைய ஊரையும் நம்முடைய தமிழையும் நம்முடைய மக்களையும் எவ்வாறு உயர்த்துவது என்று கனவு காணும் ஒரு ஆகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு மனிதன். அந்த மனிதனுடைய வாழ்நாள் நீட்டித்து தமிழுக்கும் தமிழரும் இன்னும் நிறைய வரக்கூடிய நிறைய மாணவ மாணவிகளை அகிலம் போற்றும் வகையில கூடிய பாத்தீங்கன்னா அவர் வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம இங்க இருக்கக்கூடிய எல்லாருடைய சார்பா வந்து எல்லாம் வல்ல இறைவனை வந்து நான் வேண்டி விரும்புகிறேன். சோ இந்த நிகழ்ச்சிக்கு பாத்தீங்கன்னா வந்து இவ்வளவு அழகா ஒவ்வொரு நிகழ்வும் போகுது அப்படின்னு சொன்னா அதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டா இன்றைய மேடையை அலங்கரிச்ச அத்தனை சிறப்பு விருந்தினர்களும், அத்தனை தமிழ் ஆர்வலர்களும், அத்தனை மாணவ மாணவிகளும், ஆசிரியர் பெருமக்களும், பெற்றோர்களும், சோ அத்தனை பேருடைய பாதங்களையும் பணிந்து என்னுடைய அழகான நன்றி உரையை காணிக்கையாகுவதில் பெருமை அடைகிறேன். ஐயா பேசல சொன்னாரு, ஒவ்வொரு மாவட்டம் தோறும் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா தலைவர், பொறுப்பாளர், செயலாளர், இணைச்செயலாளர் எல்லாம் போடுறோம் அப்படின்னு சொல்றாரு. அது பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்மளை வளர்த்துறதுக்காக மட்டும் கிடையாது, இந்த சங்கத்தை வளர்த்துறதுக்கு மட்டும் கிடையாது, தமிழையும் சேர்த்து வளர்த்த வேண்டும் என்ற தமிழுக்கு புரியக்கூடிய ஒரு செயலாகத்தான் நான் பாக்குறேன். சோ ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். சோ இறுதியா பாத்தீங்கன்னா மேக்சிமம் நன்றி சொன்னா எல்லாத்துக்கும் சொல்லிட்டே போயிடலாம். சோ அழகான நன்றி உரை இறுதியா யாருக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா என் கண்ணுக்கு முன்னாடி வீடியோவையும் போட்டோ எடுத்துக்கூடிய இந்த இரண்டு நண்பர்களுக்கும் ஒரு பலத்த கைத்தட்டலோட வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம கொஞ்ச நேரம் உட்கார்ந்தோம், கொஞ்ச நேரம் சாப்பிட்டோம், கொஞ்ச நேரம் நடந்தோம், கொஞ்ச நேரம் போனோம். காலையில வந்ததுல இருந்து இப்ப வரையும் நின்னுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கணும் ஒரு அழகான ஒரு கைத்தட்டல்.
சோ மகிழ்ச்சி. சோ இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்தையும் உரு உரு உறுத்தாக்கிக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. National national.